ஜெபம் என்பது நம்முடைய எண்ணத்தின்படியும் நம்முடைய மனதின் யுக்தின்படியும் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஏன் சொன்னா ஜெபத்துல ரெண்டு பேர் சம்மந்தப்படணும். ஒண்ணு கடவுள், ஒண்ணு நம்ம. கடவுள் என்றைக்குமே எப்படின்னா மாறாதவரா இருக்கிறார். கடவுள் என்றைக்குமே மாறாதவரா இருக்கிறார். அவருடைய மகத்துவத்துல அவர் நிற்கிறார். ஆனா நம்ம இந்த பக்கம் இருக்கிறது நம்ம இருக்கிறதுனால நம்ம ஒரு மனுஷிகமா யோசிப்பதற்கு அந்த இடத்துல வாய்ப்பு உண்டானா இந்த ஜெபம் எப்படி இருக்குன்னா மாம்ச ஜெபம், அதாவது பாரம்பரியம் எப்படி நம்ம ஒரு கடமையை மாதிரி நம்ம செய்யறோமோ அந்த மாதிரி வந்து மாறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கு ஜெபத்துல. நம்ம நினைக்கிறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி நான் ஜெபிச்சுட்டேன் இதனால இப்படி நிறைவேறிடும், இந்த மாதிரி நான் செய்துட்டேன் நிறைவேறும் சொல்லிட்டு நம்ம ஒரு மூளையின் செட்டப்பை வைத்து கொண்டு நம்ம ஜெபத்துக்கு போகவே கூடாது. ஜெபம் என்று சொன்னாவே ஒரு நம்முடைய செட்டப்ல போய் ஜெப நேரத்துல போய் உட்காரக்கூடாது. அதாவது விண்ணப்பம் என்பது என்று சொல்வது ரொம்ப நல்லது, தப்பு கிடையாது. விண்ணப்பம் பண்றது ரொம்ப நல்ல காரியம். தனிப்பட்ட வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையில விண்ணப்பம் பண்றது ரொம்ப நல்லது. தேசத்துக்காக நம்ம ஜெபம் பண்றது ரொம்ப ரொம்ப கட்டாயம். ஆனா இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஜெபம் என்பது தேவனுடைய அந்த வெளிப்பாடுகளை உடைத்து, அந்த வெளிப்பாடுகளை நம்முடைய எப்படி சொல்றதுன்னா மறைபொருளை, அந்த ரகசியத்தை உடைச்சி அந்த ரகசியத்தின் அடிப்படையில என்ன பண்ணணும்னா நம்ம ஜெபிக்கிற ஜெபம் தான் வல்லமையான ஜெபம். அல்லேலூயா. அப்ப ஜெபம் என்பது நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. நம்முடைய ஒரு மைண்ட் செட்டப்போட கூட ஜெபத்துல போகணும் அப்படி சொன்னா நம்ம என்ன மைண்ட் செட்டப்ல போயிட்டு நம்முடைய எவ்வளவு எவ்வளவு நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸை காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் அந்த ஜெபத்துல காட்டியிருந்தே அன்றி மற்றபடி அந்த ஜெபம் கேட்கப்பட்டதா என்பது கேள்விக்குறி. ஜெபம் என்பது வல்லமையான ஜெபம் என்பது வெளிப்பாடுகளை கொண்டு வரும். அதுதான் இந்த இடத்துல பேதுருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். பேதுரு எப்படி ஜெபித்தார் எடுத்து வாசிக்கலாம். அதே அப்போஸ்தலர்ல பத்து பதினாலு வாசிக்கலாம். பத்து பதினாலு அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள்ல பார்த்தீங்கன்னா,
அதற்கு பேதுரு, அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமாய் இருக்கிற தீட்டும் அசுத்தமா அசுத்தமுமாய் இருக்கிற யாவற்றையும்
ஆ அப்படியே நீ ஆ அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமா இருக்கிற யாவற்றையும்
நான் ஒரு காலும் புசித்ததில்லை.
நான் ஒரு காலும் புசித்ததே கிடையாது. அதான் அந்த இடத்துல நம்ம கவனிக்கணும். பேதுரு என்பவர் யாருன்னா ஆண்டவரோடு கூட இருந்த ஒரு சீடன். இந்த சீடன் இவர் ஜெபிக்கிற போது இந்த லெவல் பார்த்தீங்கன்னா பேதுருடைய லெவல் எப்படி இருக்குன்னா கொர்நேலியுடைய லெவலும் பேதுருடைய லெவலும் கிட்டத்தட்ட ஒன்னா தான் இருக்குது. ஏன் இப்படி ஒன்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இப்படிப்பட்ட இந்த ஜெபங்களின் மாதிரியை பின்பற்றினவன் தான் இந்த கொர்நேலியு. அப்போ இதே மாதிரி தான் இவர் போய் ஆறாம் மணி வேலையில பேதுரு போய் ஜெபிக்கிறார் தேவ சமூகத்துல. காலையில, மதியானம், சாயங்காலம் இப்படி ஒரு ஜெப முறைமை இருக்குல்ல, அந்த மாதிரி அவருடைய ஒரு முறைமையில என்ன பண்றாருன்னா போய் ஜெபிக்க போறாரு. ஜெபிக்க போகும்பொழுது ஒரு பெரிய ஒரு ஒரு கூடு ஒண்ணு வந்து வானத்திலிருந்து இறங்கி வருது. இந்த கூடுல என்ன இருக்கு அப்படி சொன்னா, மிருக ஜீவன்களும் ஆஹ் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் காட்டு மிருகங்கள் என்று சொல்லி இப்படி வந்து இந்த கூட்டுல சகலவித பிராணிகள் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, பேதுருவே அடிச்சு புசி சாப்பிடுன்றார். இவர் உடனே சொல்றாரு, இல்ல ஆண்டவரே, நான் தீட்டு அசுத்தமானதை நான் சாப்பிட்டதில்லை. அல்ல, அப்படி அல்ல. அப்போ ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு மாறுதரம் பேசுறாரு பாருங்க. இதனுடைய காரியம் என்னன்னா, நம்ம உடனே எதிர்த்து பேச ஆஹ் பேசுறாரு என்பது அப்படி நம்ம எடுத்துக்கூடாது. அவருக்கு இப்படிப்பட்ட அந்த அனுபவம் இது புதுசா இருக்கு. தன்னுடைய தன்னுடைய ஒரு ஜெபம் என்பது, நான் போய் ஒரு ரெண்டு பாடலை பாடி ஒரு சில விண்ணப்பங்கள் நான் செய்துவிட்டு என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று சொல்லி ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிப்பதுதான் ஜெபம். ஜெபம் என்பது இப்படிப்பட்ட ஒரு விதிகளுக்கு உட்பட்டதுதான் ஜெபம். எனக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்த அந்த ஒரு வரைமுறைக்கு உட்பட்டுதான் ஜெபம் என்று சொல்லி அந்த ஒரு மனநிலையோடு கூட அணுகின ஒரு பேதுருக்கு கிடைச்ச பதில் என்ன அந்த இடத்துல அப்படின்னா, தேவனுடைய வெளிப்பாடு கிடைக்குதாங்க. அவன் ஜெபிக்கிறான், இதுவரைக்கும் இப்படிப்பட்ட அனுபவம் இவனுக்கு கிடையாது. ஏன் சொன்னா, புறஜாதிகளோடு கூட ஆண்டவர் புறஜாதிகளை அற்புதம் செய்தாரு. விசுவாசத்தை பார்த்த ஊழியத்துல கூட தான் இருந்தான். ஆனாலும் அந்த நாட்களை உணராதவனா இருந்தான். இந்த நாட்களை உணராம தான் இருக்கிறான் அவன். இந்த நாட்களே அவனுக்கு உணர்வு அந்த ஆவியானவர் பொழுந்தரில் பட்டும் கூட அந்த பார்ட் என்ன பண்ணலன்னா அவன் திறக்கப்படலை. ஆவியானவர் ஒரு மனுஷன் மேல அபிஷேகம் வந்துச்சு சொன்னா தன்னுடைய மனதை எவ்வளவாய் கூட அந்த ஆவியின் வல்லமையை அறிவதற்கு அவன் பிரயோகிக்கணும், அவ்வளவா அவன் அறி அவன் அதை அறிந்து கொள்வான். பிரயோகிக்காத பட்சத்துல என்ன உண்டாகும் சொன்னா, அவன் வாழ்க்கையில அந்த ஆவியினுடைய நீள அகலம் ஆழத்தை அறிய முடியாது. அபிஷேகம் இருக்கும் மேல, ஆனா பலனற்றதா இருக்கும். எப்படி டேங்க்ல தண்ணி இருந்து குழா ரிப்பேரா இருக்கோ, ரிப்பேரா இருந்தா தண்ணி வராதோ, அதே பற்றி தான் டேங்க்ல ஃபுல்லா தண்ணி இருக்கும், குழா ரிப்பேரா இருந்தா யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இந்த விலையேறப்பட்டது நமக்கு உள்ள இருந்து நம்முடைய மனதை தேவனுடைய அந்த வெளிப்பாடுகளுக்கு நேராக வாஞ்சிக்கவில்லை என்று சொன்னால், பிரயோகிக்கவில்லை என்று சொன்னால் ஒரு புதுசா இருக்கும். அப்படிதான் எத்தனை பேதுரு இது வரைக்கும் இப்படிப்பட்ட அனுபவம் கிடையாது. திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு கூடு வருது, அதை அடிச்சு புசின வானத்தையும் பூமி அந்த சராசரம் உண்டாக்கின தேவனே சொல்றாரு. சொல்லும் பொழுது ஒரு டைம் சொல்லல, ரெண்டு டைம் சொல்லல, மூணு முறை சொல்றாரு. மூணு முறை சொல்றாரு, அடிச்சு புசி, அடித்து புசி, அடித்து புசி என்று சொல்லி மேல அந்த கூடு எடுத்துக்கொள்ளப்பட்டது.
அப்போ இவர் பேதுரு, இது வந்து என்ன அப்படின்னா தேவன் தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறார். ஆனா இந்த இடத்துல பேதுருவால தம்முடைய தேவன் சித்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியல.